ஹலோ மக்களே, welcome to Nimmis kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பீக்கங்காய் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். நிறைய வித்தியாசமாக நிறைய டேஸ்ட்டில் நம்ம செஞ்சுருப்போம். இந்த டேஸ்ட்டில் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் நம்ம ஒரு பீக்கங்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பீக்கங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரிசி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கங்க. சாப்பாட்டு அரிசி தான் நான் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி, ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பன்னெண்டு மிளகு போடுங்க. மிளகு அதிகமாக வேண்டாம். இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து போட்டிருக்கேன். நானும் ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இது காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு இதை ஒரு பதினஞ்சு செகண்டு நல்லா வறுத்துக்குங்க. கொஞ்சம் கருக விடாமல் தீய விடாமல் நல்லா பதமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். இது ஆறட்டும். நான் பீக்கங்காய் ஒரு கால் கிலோவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிங்க. சின்ன பீஸாக கட் பண்ணோம் அப்படின்னா எல்லாம் கரைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒன்று போல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது இருக்கட்டும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி விட்டுக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இப்போ போட்டுக்கலாம். அரைக்கிறதுலேயும் நம்ம கொஞ்சம் வதக்கி போட்டு அரைக்கிறதுலையும் போட்டிருக்கோம். இப்போ தாளிக்கிறதுலேயும் நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பித்த பிறகு நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும், பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மசியட்டும். இப்போ நான் அந்த மசாலாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். பாதி அரைஞ்ச பிறகு இது கூட ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கிரேவி வேணுங்கிறதுனால தேங்காய் துருவல் நான் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் கொஞ்சம் சேர்த்தியும் போட்டுக்கோங்க, இல்லை கொஞ்சம் கம்மியாக போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் கசகசா, இதையும் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளியும் நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அறுத்து வச்சுருக்க காயை போட்டுக்கலாம். இதையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது ரெண்டையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கின பிறகு பாருங்கள், ஓரளவுக்கு பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க கொதி கொதிக்கட்டும். சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது நம்ம போட்டுடலாம். அந்த தேங்காய் மசாலாவை அரைச்ச விழுதை நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சிக்கிங்க, நைஸாக வேண்டாம். இப்போ இது நம்ம ஜாருக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஜாரில் கொஞ்சம் தண்ணியாட்டமே நம்ம கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா வெந்துச்சுன்னா உங்களுக்கு கிரேவி திக்னஸ் கொடுக்கும் ரொம்ப. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தியே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு நான் ஊற்றிருக்கேன். இது வெந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி வரும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் கசிஞ்ச பிறகு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே அருமையாக சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜு கிரேவி ஆட்டமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.